வணக்கம், நான் krishnaraaj. நம்மளுடைய videos நம்ம சமீபமாக தூத்துக்குடியில் நடந்த துயர சம்பவத்தை பற்றி நிறைய பேசினோம். அதனுடைய ரிசல்ட்டாக வேர்ல்டு லெவலில் எப்படியெல்லாம் இம்ப்ர அதனுடைய இம்பேக்ட் இருக்குது அப்படிலாம் பேசினோம். ஸோ இப்போ நம்ம வந்து தமிழராக இணைய வேண்டிய நேரத்தில் இருக்கோம். தமிழ் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி நமக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பூஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பேசலான்னு ஒரு ஒரு டிசிஷன் எடுத்து சில தமிழ் புக்ஸ், அப்புறம் மிஸ்டர் பாரிஜாலன் போன்றவர்களுடைய videos சில ரெஃபரன்சஸ் எடுத்து தான் நான் இங்கே டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ முதல்ல நம்ம மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது ஏன் தமிழ்நாடு மட்டும் யூனிக்காக பல மக்கள் விரோத திட்டங்களுக்கு எதிராக செயல்படுது, ஏன் வந்து மத்திய அரசுக்கு அடிப்பணியாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலாற்று அடிப்படையில் பார்த்தீங்கனாலே மௌரிய படையெடுப்பு, முகலாய படையெடுப்பு அண்டு வேற எந்த விதமான அரசியல் சம்மந்தப்பட்ட படையெடுப்புகள் எதுக்குமே நம்மளுடைய தமிழ் நாடு அப்படிங்கிறது சேர சோழ பாண்டியனா பிரிஞ்சிருந்தாலுமே அவங்க மூணு பேரும் இணைஞ்சு வெளியே வெளி நாட்டினரை, வெளிநாடுங்கிறது அப்போ வந்து பரத நாடு, இந் இந்தியா அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி இல்லாததுனால தமிழகம் அப்படிங்கிறது இந்த சேர சோழ பாண்டிய நாடு, மதுரை, மதுரைக்கு அப்புறம் அப்புறம் நார்த் தமிழ்நாடு, நம்ம ஆற்காடு, தென்னார்காடு, வட ஆற்காடு மாவட்டங்கள் இதெல்லாம் சேர்ந்து பல்லவ நாடாகவும் சோழ நாடாகவும், மதுரைக்கு இந்த இந்த பக்கம் கீழே வரைக்கும் தென்னாடு அதாவது பாண்டிய நாடாகவும், சேர நாடு அப்படிங்கிறது கேரளாவாக இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் தமிழகமாக இருந்திருக்கு. இந்த தமிழகத்துக்குள்ள மௌரியர்களோ முகலாயர்களோ படையெடுக்காததுக்கு காரணம் தமிழர்களுடைய யூனிட்டி. இந்த யூனிட்டி எங்கேருந்து வந்தது? ஏன் வந்து தமிழர்களுடைய பேர்ல இன்றளவும் பெருசாக சாதிய அடையாளங்கள் இல்லை? இப்போ ஜாதி அப்படிங்கிறத வச்சு கலவரம் பண்றதுக்கும் ஜாதியை ஒழிக்கிறோங்கிற மாதிரி ஒரு கோஷத்தை வச்சு மக்களை ஜாதிகளாக பிரித்து வைக்கிறதுக்கும் என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி பேசினா நம்ம யூனிட்டியை நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான். ஸோ முதல்ல இப்போது மற்ற நாடுகளில் மற்ற ஸ்டேட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கர்நாடகானா கவுடா, ஹெக்டே, கேரளானா நாயர், மேனன், ஆந்திரானா ரெட்டி, ஸோ ராவ், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. பெங்கால்னா நிறைய போஸ், நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி ஸ்டேட் ஸ்பெசிஃபிக்காக இருக்குது. இன்னும் நிறைய ஸ்டேட்ஸ் இருக்குது, நம்ம நிறைய ஸ்டேட்ஸில் எனக்கு சொல்ல தெரியல. ஸோ இன்றைக்கும் இந்த பேரோடவே சேர்ந்த ஒரு அடைமொழியாக ஒரு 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 அடையாளமாக அவங்களுக்கு இருக்குது. நம்ம பேரில் இப்போ நம்ம கிருஷ்ணராஜ்னா krishnaraaj தான். சில எக்ஸப்ஷனல் கேசஸில் சில பேர் பேர்களோட அவங்களுடைய இன இன அடையாளத்தை, இனம், மொழி, ஜாதி, மதம், இது எல்லாத்துக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ இனம் அப்படிங்கிறது மரபியல் சம்மந்தப்பட்டது, டிஎன்ஏ சம்மந்தப்பட்டது. இப்போ தமிழ் இனம்னா நம்மளுடைய தமிழ் டிஎன்ஏக்கும் இலங்கை தமிழ், சிங்கப்பூர், மலேசியா, புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய டிஎன்ஏக்கும் ஒரு லிங்க் எங்கேயோ எப்போவோ ஆன்செஸ்டர் லெவலில் இருக்கும். ஸோ இது இனம், மரபியல் சம்மந்தப்பட்டது. மொழி உங்களுக்கே தெரியும், இவங்க எல்லாரையும் அந்த காலத்தில் மலைகளில் வாழ்ந்தவங்கள குறிஞ்சி திணை, குறிஞ்சி பகுதிகளில் வாழ்ந்தவங்கள குறவர்கள்னு சொன்னாங்க. ஸோ மருதம் இந்த மாதிரி இடங்கள்ல வாழ்ந்தவங்கள மறவர்கள்னு சொன்னாங்க. ஸோ அந்த லொக்கேஷனை வச்சு அவங்களுக்கு பேர் வந்தது. அதுல அவங்களுக்கு பொதுவான ஒரு மொழி பேசுனதால அந்த மொழி வந்து அவங்களுக்கு இணைக்கிறதுனால தமிழன் அப்படிங்கிற ஒரு ஜென்ரல் கேட்டகரியில வராங்க. தமிழுங்கிறது ஒரு மதமோ சாதியோ கிடையாது. தமிழுங்கிறது ஒரு உணர்வு, மொழியியல் உணர்வு. சாதிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த காலத்துலலாம் எப்படி இருந்திருக்காங்க, குலம் குடி இப்படின்ற ரெண்டு விஷயத்த வச்சுதான் அவங்க இருந்திருக்காங்க. குலம், இப்போ நான் வந்து ஒரு பர்டிகுலர் ஜாதியை சேர்ந்தவனா இருக்கேன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பறையர்னு ஒருத்தர் இருக்காருன்னா இன்னைக்கு தேதிப்படி பறையர்னா எஸ்சி எஸ்டி இப்படி நம்ம பார்க்குற இந்த தேதியில பறையருங்கிறது ஒரு ஒரு சாதி பாகுபாடு கிடையாது, அது ஒரு குலம், குயவர் குலம் அப்படின்னு சொல்றோம். குயவர்னா என்ன? பானை செய்யறவங்க. பறையர் இவங்கெல்லாம் வந்து விவசாயம் செய்யறவங்க. ஸோ இப்படி அவங்க செய்யற தொழிலை வச்சு அவங்களுக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துறதுக்காக மட்டும்தான் இந்த குலமும் குடியும் வந்தது. பட் வடக்கிருந்து வந்த ஆரியர்களும் அதனுடைய கலப்பினமான திராவிடர்களும் சேர்ந்து சாதிங்கிறது மனிதர்களுக்கு இருக்கக்கூடாது, சாதியை வச்சு கலவரம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே அவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக ஒரு பர்டிகுலர் தலைவரை நம்ம சொல்ல முடியாது, எல்லா ஆரியர்களும் எல்லா திராவிடர்களும் திராவிடத்துக்கு சப்போர்ட் பண்றவங்களும் இதையே தான் காலங்காலமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நான் எந்த குடியில பிறந்தேன், எந்த குலத்துல பிறந்தேன்னு ஒருத்தருக்கு இப்போ இன்னைக்கும் நம்ம குலதெய்வ வழிபாடுன்னு ஒன்று பண்றோம். அது எதுக்கு பண்றோம்? நம்ம என்ன குலம்னே தெரியாது, ஆனால் குலதெய்வ வழிபாடு பண்றோம் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ குலதெய்வம்னா இந்த குலத்துக்கு இது ஒரு கடவுள், ஒரு நம்மளுடைய மூதாதையர்களை நம்மளுடைய கடவுளா நம்ம கும்பிடுற பழக்கம் இருக்கு. ஸோ மூதாதையர்களை ஒருத்தரை தான் நம்ம வந்து குலதெய்வமா நம்ம வச்சிருக்கோம். கருப்பர், ஐயனார், அம்மன், ஸோ இவங்கெல்லாம் வந்து குலதெய்வங்களா இருக்காங்க. ஸோ இது வந்து மதம் சார்ந்த நம்பிக்கைன்றதை தாண்டி அப்போ இருந்த மக்களுடைய வாழ்வியல். ஸோ இப்போ மகாபாரதம் அப்படின்னு ஒன்று நடக்குது, கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் நடக்கிற யுத்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கௌரவர்கள் அப்படிங்கிற பேரே குறவர்கள் தான் கௌரவர்கள் அப்படிங்கிற ஒரு தியரியும் இருக்கு. மகாபாரதம்ங்கிறது தென்னகத்துல தமிழ்நாட்டில் நடந்த விஷயம்தான் அப்படிங்கிறதுக்கு நிறைய எவிடன்சஸ் இருக்கு. கேரளா, திருநெல்வேலி பார்டர்ல செங்கோட்டை இந்த ரீஜியன்லாம் நிறைய அர்ஜுனன் சம்மந்தப்பட்ட கோயில்களும் மகாபாரதம் இன்சிடென்ட்ஸ்ல வரக்கூடிய அந்த ஹிஸ்ட்ரியில வரக்கூடிய எபிக்ஸ்ல வரக்கூடிய விஷ இடங்களும் அங்கே இருக்கு. ஸோ இதை வந்து இதை பற்றி பேசணும்னா தனியான ஒரு நரேஷன்ஸ் பண்ணணும். எதுக்கு இதை பேசுகிறோம் அப்படின்னா, இப்போது அந்த காலத்தில் ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு இடையில ஏற்பட்ட, இப்போ மாடு மேய்க்கிறவங்க அப்படிங்கிறவங்க யாரு? யாதவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கண்ணன் அப்படிங்கிறவர் அந்த குலத்துல தான் பிறந்திருக்காரு, கிருஷ்ணன் அப்படிங்கிறவர். ஸோ மகாபாரத யுத்தத்துல அவர் யார் பக்கம் நின்று இருக்காரு? பாண்டவர்கள். ஸோ பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டையாக தான் மகாபாரதத்தை ப்ரொஜெக்ட் பண்றாங்க. நமக்கு வந்து வரலாற்றை திரிச்சு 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 கொடுத்து நமக்கு வந்து இதை நம்ப வைக்கிறாங்க. நார்த் இந்தியாவில் மதுரா அப்படிங்கிற இடத்துல நடந்தது இப்படிலாம் நம்ப வைக்கிறாங்க. பட் நம்ம கொஞ்சம் வரலாற்றை படித்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா நம்மளே இதை புரிஞ்சுக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ கண்ணன் அப்படிங்கிறவர் கௌரவர்கள் பாண்டவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாரு, அதாவது யாதவர் குலத்துல பிறந்தாரு இப்படிலாம் சொல்றாங்க. ஸோ யாதவர்களுங்கிறது யாரு? மாடுகளை மேய்த்து அதை வளர்த்தவங்க. ஸோ அப்போ கௌ கௌரவர்கள்ங்கிறது யாரு? ஆடுகளை மேய்க்கிறவங்க. ஆடு, மலையாடு, மலையில தான் ஆடுனுடைய மேய்ப்புகள் ரொம்ப மலையாடை மேய்க்க முடியும். அதுக்கான உணவுகள், உணவு கிடைக்கிற இடங்கள் அதிகமாக இருக்கிறது மலைப்பாகதான விஷயம்தான். ஸோ எவிடென்ட்டாக கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா குறவர்களுக்கும் இந்த யாதவர்களுக்கும் மாடு மேய்ப்பவர்களுக்கும் தான் இந்த இந்த சண்டை மூன்று இருக்கு. இது வந்து கிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க வந்து நம்மளுடைய தமிழின மூதாதையரான மாயோன் அப்படிங்கிறதுலேருந்து வந்தது தான் கிருஷ்ணன். மாயோன்னா கருப்பானவன் அப்படின்னு சொல்கிறோம். தமிழுக்கு அடையாளமே கருப்பினம், கருப்பு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாயவன் அப்படிங்கிறது கிருஷ்ணனுக்கு இன்னொரு பேர், அதுவும் நமக்கு தெரியும். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா தெரியுது. இந்த கதையை ஏன் இங்கே வந்து சொல்கிறேன்னு கேட்குறவங்களுக்கு, அந்த காலத்துல அவங்க என்ன வேலை செஞ்சாங்களோ அதை வச்சு அவங்களுடைய குலமும் குடியும் வகுக்கப்பட்டது. ஸோ இப்போ வந்து அந்த குலமும் குடியும் இருக்கும்போது மட்டும்தான், அவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கும்போது மட்டும்தான் இப்போ யார் தமிழன், இப்போ வெளி ஸ்டேட்லேருந்து ஒரு தெலுங்கு பேசுகிற ஒரு தாய்மொழி கொண்ட ஒருத்தர் வந்து இங்கே வந்து பல வருஷமாக இருக்காருன்னா அவர் தமிழனான்னு கேட்டால் இல்லைன்னு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் ஆர்வலர்கள் சொல்வாங்க. அது உண்மையும் கூட. பட் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிறவங்க யாரை டிஃபைன் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கேயே குல குலப்பெயர்களும் குடிப்பெயர்களும் கொண்டுள்ள மக்கள் மட்டும்தான் தமிழர்கள் அப்படிங்கிற கேட்டகரியில கொண்டு வர்றது தான் நியாயம் அப்படின்னு சொல்றேன். சரி, இப்போ ஏன் பிரிவினைவாதம்? இது பேர் பிரிவினைவாதமே கிடையாது. தமிழர்கள் என்னைக்குமே அவங்க பேருக்கு பின்னாடி சாதிய பெயர்களை சேர்த்துக்காம இருக்கிறதுக்கு காரணமே இந்த ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து சாதிங்கிறது ஒரு செக்ரிகேஷனுக்கு, பிரிவினைக்கான அடையாளம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக பதிய வச்சதுனால தான். ஸோ அது தப்புங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. சாதிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. இப்போ புரி புரிதலுக்காக நம்ம சாதின்னு பேச வேண்டியதாக இருக்குது. குலம் தான். இப்போ இந்த குலம், இப்போ இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த காலத்தில் குலம் குடி இந்த மாதிரி இருக்கும்போது குருகுல கல்வி இருந்தது. ஒரு குயவனுக்கு குயவன் குலத்தில் பிறந்த ஒருத்தர் வந்து அடுத்த பிறவியில் வந்து அவர் வந்து கார்பெண்டராக ஆசாரி வேலை கற்றுக்கணும்னா கற்றுக்கலாம். குருகுலம் அப்படிங்கிறது வந்து ஒரு குரு இருப்பார், அவர் பல விதமான வித்தைகளை கற்றுக் கொடுப்பாரு. ஸோ அதில் அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ, அந்த சீடனுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து அவர் ஸ்பெஷலைஸ் பண்ணி படித்து அதில் அவர் அவரோட குலம் மாறலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. பட் இந்த ஆரியர்களும் திராவிடர்களும் பிரித்தாலும் சூழ் சூழ்ச்சி பண்ணுற மென்டாலிட்டியில் இருந்தவங்க சாதியெல்லாம் வந்து உங்களுடைய இழிவுபடுத்துகிற விஷயம், அது வேணாம், சாதிங்கிறது ஒரு பிரிவினைன்னு ஏற்படுத்தி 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 இப்போ ஒரு தொழில் செய்கிற ஒரு டாக்டருடைய புள்ள தான் டாக்டர் ஆகணுங்கிற ஒரு நிலைமை கொண்டு வந்து விட்டதுக்கா அதனுடைய நீட்சியாக தான் நம்ம பார்க்குற இந்த நீட்டு கொடுமைகள்லாம். இதை சொல்கிற கேட்கும்போது ஃபன்னியாக இருக்கும், பட் இதுதான் நிஜம். ஸோ குலம் குடிங்கிறது அது நீங்கள் அப்படியே ஆப்போசிட்ல யோசிச்சு பாருங்க. மற்ற ஸ்டேட்டுக்காரங்க இன்னைக்கு வரைக்கும் இப்போ ஹெக்டேனா அவன் கர்நாடகாக்காரன் பேரை கேட்டவுடனே நம்ம சொல்லலாம், கவுடானா கர்நாடகாக்காரன் பேர் கேட்டதுன்னே சொல்லலாம், மேனன் நாயர்னா கேரளாக்காரன் சொல்லலாம், நாயுடு ராவ் இதெல்லாம் என்ன ஆந்திராக்காரன் சொல்லலாம், போஸ் இப்படிலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து வெஸ்ட் பெங்கால்காரன் பெங்காலின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தமிழனுக்கு ஒரு அடையாளமே இருக்கக்கூடாதுங்கிறத பிளான் ரொம்பவே பிளான் பண்ணி இப்போ பறையர் மாதிரி இனங்களை எஸ்சி எஸ்டியில் சேர்க்கறதும் வர்ணாசிரம கொள்கையின்படி, வர்ணாசிரமம்னா என்ன? கோயிலில் பூஜை பண்ணுறவங்க பிராமின்ஸ், சண்டை செய்கிறவங்க சத்திரியர்கள், அது மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க வைசியர்கள். இப்போ யாராச்சும் நம்ம எங்கேயா இந்தியா ஃபுல்லாக எங்கேயாச்சும் வந்து ஐயர் சில பேர் போட்டுக்கிறாங்க, ஐயர் ஐயங்கார் போட்டுக்கிறாங்க. பட் வைசியர்னோ சூத்ரன்னோ சத்திரியன்னோ போட்டுக்கிறாங்களா பேரோட? இது வந்து வடக்கிருந்து வந்த இன்வேஷன் இம்பீரியலிசம் மூலமாக நம்ம நாட்டுக்குள்ளே புகுந்த ஆரியர்கள் செய்த ஒரு பிளான் பண்ண ஒரு execution. So my point is, இந்த ஜாதி, மதம், மொழி இது எல்லாத்துக்கும் டிஃப்ரென்ஷியேட் பண்ண நாம கற்றுக்கணும். அதை தாண்டி அந்த காலத்தில் குலங்கள் வேறையாக தான் இருந்திருக்கு. அந்த குலத்துக்குள்ளே மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்கணும், மிங்கிள் ஆகணுங்கிற எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த சாதின்னு ஒன்று கொண்டு வந்து இந்த சாதிக்குள்ளே தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒன்று சொல்கிறதும், இந்த சாதியினை வச்சு பிரிவினை பண்ணுறாங்கன்னு ஒரு போலியான விஷயத்தை, இப்போ சாதிங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு விஷயமாவே இல்லை, குலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷனுக்காக பர்பஸ்க்காக மட்டும்தான் இருந்திருக்கு. ஸோ இப்போ ஏன்டா இதை பற்றிலாம் பேசுகிறேன்னு கேட்குறவங்களுக்கு, இப்போ நம்ம ஒன்றா நிற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இப்போவும் நம்ம ஒன்றா நிற்கலை அப்படின்னா தூத்துக்குடி மாதிரி இன்னும் ஆயிரம் சம்பவம் நமக்கு நடக்கும். உலகமே நம்மளை வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும், யாரும் உதவ வரமாட்டாங்க. நம்மளுடைய இனம் அப்படிங்கிறது மரபணு சம்மந்தப்பட்ட டிஎன்ஏ சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கும்போது நாம் அதை வந்து பெரிஷ் பண்ணுறதுக்கு, அதை வந்து பெருமிதப்படுத்துறதுக்கு நம்மளுடைய ஒற்றுமையை தமிழுங்கிற மொழியின் மூலமாக நம்ம ஒன்றுபட்டு தான் இருந்திருக்கோம் இத்தனை நூற்றாண்டுகளாக. இனியும் நம்ம அதை நோக்கி தான் போகணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இந்த வீடியோ வந்து சில பேருக்கு மாற்று கருத்து இருக்கலாம், சில பேருக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்கலாம். ஸோ அதை கண்டிப்பாக கொடுங்க. Thanks for வாட்சிங். கைண்ட்லி சப்ஸ்கிரைபர்ஸ். கண்டிப்பாக நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்த முடியலனா கூட அந்த ஒற்றுமையை பார்த்து நம்மளை அடக்கி ஒடுக்கணும்னு நினைக்கிறவங்க பயந்து போகிற அளவுக்கு ஒரு ஒற்றுமையை நம்ம கொடுப்போங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. Thanks for வாட்சிங். சிமிலர் videos வேணும்னா krishnaraaj informative Google பண்ணுங்கள். Thank you.